ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃப் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஃப்ரைடே மட்டும் இல்லாமல் ஃப்ரைடேல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அட்சய திதி. அட்சய திதினா இந்த டேட்டில் வந்து என்ன பண்ணாலும் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கோல்டு வாங்கினா, மணி வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தா, அதுவும் இல்லாமல் எஸ்பெஷலி வந்து இந்த தினத்தில் வந்து தானம் கொடுத்தா வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் யூடியூப் சேனலில் பார்த்தேன். இன்றைக்கி வந்து எனக்கு ஒர்க்குன்றதால ஈவினிங் இப்போ லாக் ஆஃப் பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வேறு ஃப்ரைடே இல்லையா, ஸோ சாமி கும்பிடணும். அப்போ வந்து பூஜை சாமான் எல்லாமே வந்து கழுவி வச்சுட்டேன். அந்த மீன் வயல் வந்து மாவு வந்து இட்லி தோசை ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறதால வீட்டிலே வந்து மாவு அரைச்சிட்ருக்கேன். ஸோ அதை அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நிறைய பேர் வந்து இப்போ ஸ்ரீலங்காலலாம் வந்து என் மாமியாருக்கெலாம் எப்படி அரைச்சி அதை வித்தவுட் ஈஸ்ட் வந்து அதை புளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது. இப்போ வந்து உளுந்து அரிசி வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உளுந்து ஒரு டம்ளர் போட்டிங்க அப்படின்னா அரிசி வந்து ஒரு 3 டம்ளர் வந்து போடணும். இல்லை உளுந்து அரை டம்ளர் போடுறீங்க அப்படின்னா அரிசி, அதாவது பச்சரிசி யூஸ் பண்ண மாட்டோம், புழுங்கல் அரிசி, நம்ம சாப்பாட்டு அரிசி இருக்கு இல்லையா, அதுவும் நீங்கள் ஊற வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இந்தியாவில் வந்து இட்லி அரிசின்னு செப்பரேட்டாகவே விற்கும். அந்த இட்லி அரிசியை தான் வந்து நாங்கள் இந்த மாவு அரைக்கிறதுக்கு வந்து நான் வந்து பயன்படுத்துவேன். அது இன்னுமுமே வந்து இட்லி சாஃப்டாக டேஸ்டியாக வந்து வரும். அதுதான் வந்து ஒரு சீக்ரெட். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோட அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்தும் 3 டம்ளர் அரிசியும் போட்டிருக்கேன். ஸோ அதாவது இட்லி மாவு அரைச்சி ரொம்ப நாளுமே நம்ம வைக்க முடியாது. வச்சும் நம்ம ஃப்ரிட்ஜில் சாப்பிடக்கூடாது. ஒரு 3 டேஸ் மேக்ஸிமம், அதுக்கு மேலே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம மாவு அரைக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து யூஸ்வலாகவே பண்ணுவோம். இப்போ வந்து பேக் கேமராவில் காட்டுறேன் எப்படி வந்து எவ்வளோ தூரம் வந்து அந்த ப்ராசஸ் ஆகிருக்கு அப்படின்னு.
நான் உளுந்து வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுட்டேன். இது ஒரு டம்ளர் உளுந்து நல்லா வந்து பஃபியாக வர வரையும் நம்மளை வந்து அரைச்சா நல்லாயிருக்கும். இது கிரைண்டரு. மாவு அரைக்கும் போது மாவுலாம் இப்படி தெரிச்சு இருக்குது. அதான் இப்போ வந்து அரிசி அரைஞ்சிட்டு இருக்குது. ஸோ இந்த அரிசி வந்து நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா நல்லா இந்த உளுந்தோடு கொட்டி கொஞ்சம் உப்பு போட்டு நான் பிணைவேன் பாருங்களேன். அதே மாதிரி நல்லா பிணைஞ்சு வச்சுட்டிங்கனாவே சூப்பராக வந்து புளிச்சிரும்.
வந்து அரிசி வந்து அரைஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா அழகாக இந்த அரிசி ப்ளஸ் இந்த உளுந்தோட இந்த மாவு போட்டு நம்ம நல்லா இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு, இப்போ வந்து வெயில் சீசன் அப்படின்றதால சீக்கிரமாக வந்து மாவு புளிச்சிரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 5 மணி ஆகுது. 5 மணிக்கு வச்சு நான் ஒரு 10 மணிக்குள்ளே இந்த மாவு வந்து நல்லா புளிச்சிரும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். குளிர் சீசன் அப்படின்னும் போது நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வச்சிங்கன்னா காலையில் நல்லா பொங்கி வந்திருக்கும். பட் இப்போ வெயில் சீசன் அப்படின்றதால ஒரு 4 to 5 hours வந்து புளிக்க வச்சா போதும். இல்லைனா மாவு வந்து ரொம்ப புளிச்சு போயிடும். சும்மா ஈவினிங் ரொட்டீன் மாதிரி தான் நான் எடுக்கிறேன். என் Husband வந்து வெளியில் வந்து கார் ஏதோ வாஷ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வந்து ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஏன்னா சாமி கும்பிட்றதுக்கு பூலாம் பறித்து வச்சுக்க சொல்லியிருக்கேன். எனக்கு ஃப்ரைடே வேறு, கொஞ்சம் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஈவினிங் உங்கள் வீட்டில் அப்படின்றத அப்டேட் பண்ணுங்கள். நான் இதுதான் பண்ணிட்டு இருக்கேன். ஒர்க் முடிஞ்சு என்னோட ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் வந்து போயிட்டு இருக்கு.
ஸோ வாங்க மக்களே, இந்த மாவு வந்து நம்ம வந்து பூஜை சாமிலாம் கும்பிடணும்.
நம்ம எடுத்துடலாம்.
ஸோ பூ வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூ வந்து இன்னைக்கு கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். பட் எங்கள் வீட்லேயே நிறைய பூ வந்து பூத்துட்ருக்கு அழகாக சூப்பராக வச்சுருக்கேன்.
கழுவி வச்சுருக்கேன்.
இப்போ வந்து இதுக்கு குங்குமம் மஞ்சள் வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து எல்லா சாமி ஃபோட்டோவுக்கும் நம்ம வந்து இது வச்சுட்டோம் அப்படின்னா, பூ வச்சுட்டோம் அப்படின்னா இந்த ஒர்க்கும் முடிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட வேண்டியது. நான் வந்து ஈவினிங் ரொட்டீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னோடய Husband என்ன பண்ணுறாரு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு நிமிஷம் இருங்க. நான் வந்து சொன்னேன், பூ வச்சுட்டு நீங்கள் எங்கே வேணால் போங்க அப்படின்னு. பாதி பூ வச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாருன்றதை உங்களுக்கு காட்டுறேன்.
வேலை.
வாங்க.
இங்கே பசங்க வந்து விளையாடிட்டு இருக்குன்னா இந்த குட்டி குட்டி பசங்க கூட போய் அவரும் உட்காந்து விளையாடுறது தான் வேலை. பூ வைக்கிற வேலையை பாருங்க அப்படின்னா இங்கே உட்காந்து விளையாடிட்டு இருக்கான். பார்த்தீங்களா? அட்ரா குட்டி பசங்க தோத்துரும் போல.
வேலை பார்த்துட்டிங்களா? நான் வந்து அங்கே வேலை பண்ணு அப்படின்னு சொன்னேன். எனக்கு ஒரு கால் வேறு நடுவில் இருக்குது, நான் முடிச்சுட்டு வரணும், நீ போய் வேலை பண்ணுன்னு சொன்னதுக்கு என் Husband பண்ணுற வேலை பார்த்தீங்கன்னா உட்காந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கு. நான் சின்ன பசங்க கூட தோத்துரும். எங்கள் வீட்டு கார்டன் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ரீலங்காவில் இந்த பூ நிறைய இருக்கும், நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி இங்கே வந்து செம்பருத்தி இருக்குது. செம்பருத்தி நல்லா மொட்டு விட்டுருக்கு. ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக பூத்துருக்கு, நல்லா சூப்பராக நிறைய பட்டன் ரோஸ் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி வந்து செம்பருத்தி இருக்குது. அப்புறம் தென்னை மரம். இது ஒரு குட்டி கார்டன். பூ வந்து சூப்பராக பூக்கும். எந்த விசேஷமும் இல்லை, நார்மலாக சாமிக்கு பூ வச்சு கும்பிடணுன்னா நான் ஒரு ஒரு பூ வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த கார்டன்லேருந்தே அழகாக வந்து பறித்து வச்சு கும்பிட்டுருவோம். ஓகே மக்களே, வாங்க நம்ம மாவு பிணைஞ்சு வச்சுட்டு அந்த சாமிக்கு வந்து பூ வச்சு குங்கும மஞ்சள் வச்சு சாமியை கும்பிட்டுருவோம். உங்கள் ஹஸ்பண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி என் Husband மாதிரி போய் விளையாடிட்டு இருக்காங்களான்றதையும் எனக்கு நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். வரட்டும், அவர் வந்தோன்னே நான் உங்களுக்கு கேப்சர் பண்ணுறேன், என்ன சொல்லுவாருன்னு மட்டும் பாருங்கள்.
பாருங்க
ஃபைனலாக மாவு அரைச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா உளுந்தும் அரிசியும் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அதை வந்து நம்ம கையால் கையை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அதை வந்து உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு புளிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டேன்.
இப்போ வந்து நல்லா உப்பு போட்டுட்டு உளுந்தும் அரிசியும் வந்து நல்லா நம்ம கையால் நல்லா இந்த மாதிரி பஃபியாக வந்து அந்த உளுந்தும் அரிசியும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வச்சிடணும். கரெக்டாக ஒரு வெயில் சீசன் அப்படின்னா 4 to 5 hours, குளிர்னா ஒன் நைட் ஃபுல்லாக வைக்கலாம்.
செஞ்சு வச்சு மாவும் வந்து நம்ம வந்து என்ன பண்ணியாச்சு, கலந்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஒரு காஃபி வந்து குடிக்கலாம் அப்படின்ட்டு.
விஷயந்தான் அது. இந்த பொடி தான் வந்து பாலில் போட்டு வந்து நான் வந்து இப்போ குடிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொடி, இது வந்து பீட்ரூட், கேரட்டு, இன்னும் வந்து பாதாம், பிஸ்தா, நட்ஸு எல்லாம் போட்டு அம்மா வந்து இதை நல்லா வந்து துருவி அரைச்சி வெயிலில் நல்லா காய வச்சு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த பொடியை வந்து பாலில் போட்டு குடிக்கும்போது பீட்ரூட் அண்ட் கேரட் வந்து நம்ம ஸ்கின் டோனுக்கு வந்து ரொம்ப நல்லது. அட் the same time வந்து நட்ஸ் போட்டிருக்காங்க நிறைய, பாதாம், பிஸ்தா, அப்புறம் முந்திரி, இதெல்லாம் வந்து நல்லா தூளாக்கி இதில் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கூடவே சேர்த்து நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து அதை எப்படி நான் கலந்து பாலில் எப்படி கலக்கிறேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
நார்மலாக நம்ம வந்து காஃபி பவுடர் மாதிரி தான் இதையும் வந்து போட்டுட்டு நல்லா சூடு பால் ஊற்றி நல்லா சூப்பராக கலந்துட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். சரியா செம்மையான ஹெல்த் ட்ரிங்க் இது. நான் நல்லா சுட சுட பால் ஊற்றி இதை ஈவினிங்கில் வந்து எப்போவுமே வந்து இதை எடுத்துப்பேன். இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
பார்த்தீங்கன்னா என்னோடய ஹெல்த் ட்ரிங்க் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஹெல்த் ட்ரிங்க் வந்து அம்மா தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எனக்கும் சரி, தங்கச்சிக்கும் சரி. தங்கச்சி பாப்பாவும் இதை தான் வந்து குடிக்கிறா, ரியா பாப்பா. இந்த ஹெல்த் ட்ரிங்க் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்த்துக்கும் நல்லது. டீ காஃபியை விட ஈவினிங்கில் நம்ம வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதோட செய்முறை எப்படி, அம்மா எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணாங்க எல்லாமே வந்து அம்மா கிட்ட கேட்டு ஒரு வீடியோவாக வந்து உங்களுக்கு நான் போடுறேன். நானும் இல்லை ஷாம்லியோ வந்து போடுவாங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதை குடிச்சிட்டு நெக்ஸ்ட் வேலை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு போய் இப்போ நம்ம வந்து சாமி கும்பிடணும்.
மணக்குதா? மனம் வருது. அதுக்குள்ளால மூக்கை விட்டு மணந்து வாக்குறீங்க. மூக்கை விட்டு மணந்து வாக்கிய கோவம் என்ன கோவம்?
கோவத்தை கலராம குபேரனுக்கு தான் எனக்கு கும்பிடணும். ஃபைனலாக வந்து அட்சய திதி வந்து கும்பிட்டாச்சு. நான் அட்சய திதிக்கு வந்து கணவர்கள் வந்து மனைவி லக்ஷ்மின்றதால நிறையா திங்ஸ் வாங்கி கொடுக்கணுமா கோல்டில்.
ஆஹா ஓகே, நான் வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு.
வாங்கிட்டு வரீங்க
வாங்கிட்டு வரேன். மரக்கறியும் இதுவும் வாங்கணும், வாங்கிட்டு ஓடிவார். எண்ணெய், மரக்கறி, மிளகாத்தூள் அதெல்லாம் வாங்கிட்டு.
அதான் நீங்களே வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் ஹஸ்பண்டு, உங்களோட வீட்டில் இருக்கவங்க, அப்புறம் நீங்கள் என்ன அட்சய திதிக்கு வந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்றத வந்து எங்கள் கூட அப்டேட் பண்ணுங்கள். பட் நாங்கள் இந்த வாட்டி எதுவும் வாங்கலை. பட் அப்கமிங் அட்சய திதியில் வந்து ஏதாவது வாங்குறதுக்கு கொடுப்பனை இருந்தால் வாங்குவோம். என்ன
மேபி நாளைக்கு போய் வாங்கினாலும் வாங்குவோம்.
மேபி நாளைக்கு வாங்கி தருவாராம். எனிவே சும்மா ஒரு ஈவினிங் ரொட்டீன் மாதிரி அமிச்சேன், எடுத்தேன். நீங்களும் பார்த்துப்பீங்க இவர் என்ன பண்ணியிருப்பார் ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வேலை, என்ன அதான் வேலை.
4:30 to 6 வரைக்கும் கிரிக்கெட், 7 to 8 வரைக்கும் பேட்மிண்டன், அவ்வளோதான்.
ஓ இப்போ தெரியுதா ஏன் விரட்டி விரட்டி அடிக்கிறேன்னு? இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த vlog நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு வேறு ஒரு vlogல வந்து உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Until then, bye, see you, bye.
Bye bye.